வணக்கம் நண்பர்களே, நாம் அடுத்து யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிதை ஆசிரியர் சிற்பி பற்றி தான் பார்க்க போகிறோம். சிற்பி பாலசுப்பிரமணியன் பற்றி தான் பார்க்க போகிறோம். கோவை மாவட்டத்தில் ஆத்து பொள்ளாச்சியில் பிறந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் பிறந்திருக்காரு. இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா பாலசுப்பிரமணியம். படிமக் கவிஞர், இதழ் கவிஞர். இவரை வந்து இப்படி பாராட்டுறாங்க. வானம்பாடி இதழின் பொறுப்பாசிரியர். மொழிபெயர்ப்புக்காகவும் படைப்பிலக்கியத்திற்காகவும் இருமுறை சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஒரே ஆள் இந்த சிற்பி பாலசுப்பிரமணியம் தான். பாவேந்தர் விருது, கபிலர் விருது, அதாவது குன்றக்குடி ஆதீனம் கொடுத்த கபிலர் விருது வாங்கியிருக்காரு. லில்லி தேவசிகாமணி மூத்த எழுத்தாளர்களுக்கான விருது வாங்கியிருக்காரு. அப்புறம் இவருடைய முக்கியமான நூல்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிலவு பூ, சிரித்த முத்துகள், ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், புன்னகை பூக்கும் பூனைகள், மௌன மயக்கங்கள். இந்த மௌன மயக்கங்கள் வந்து தமிழக அரசின் பரிசு வாங்கியிருக்கு. சூரிய நிழல், இறகு, சிற்பியின் கவிதை, கவிதை வானம், திருப்பூர் தமிழ்ச்சங்கம் விருது பெற்றது. ஒரு கிராமத்து நதி அப்படிங்கிறது வந்து சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்கு. பூஜ்யங்களின் சங்கிலி தமிழக அரசு விருது பெற்றது. பெருமூச்சுகளின் பள்ளத்தாக்கு, மூடுபனி, மகாத்மா, நீலக்குயில், தேவயானி, பாரதி கைதி எண் இருநூற்றி ஐம்பத்தி மூணு, இதெல்லாம் அவருடைய முக்கியமான நூல்கள். கவிதை நாடகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிரை. சிறுவர் நூல்கள் எதுனா சிற்பி தரும் ஆத்திச்சூடி. இவருடைய புதினம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்ணப்பூக்கள். அக்னி சாட்சி சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்கு, ரெண்டாவது விருது பெற்றது. ஒரு சங்கீதம் போல, அப்புறம் வாரணாசி, இதெல்லாம் அவருடைய புதினங்கள்.